வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. நம்ம நிறைய பேருக்கு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு கூட நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய irritable bowel syndrome. Irritable bowel சின்ட்ரோம்னா என்ன டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லார்ஜ் இன்டெஸ்டைனை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டிசீஸ் தான் இந்த irritable bowel syndrome. அதாவது பார்த்தோம்னா சாப்பிட்டோன்னா சாப்பிட்டோன்னா மோஷன் வருதுன்னு ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை மோஷன் போவாங்க. வெளியில கிளம்பிட்டு இருக்கும்போது மோஷன் அவசரமாக வரும். ஸோ எங்காவது ஒரு மீட்டிங்க்கோ ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ கிளம்பும்போது அவசரமாக மோஷன் போயிட்டு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒருத்தர் மோஷன் போயிட்டு கிளம்புறாங்க அப்படின்னாலோ, இல்லை அடிக்கடி மோஷன் போகிறாங்கனாலோ, இல்லை கான்ஸ்டிபேஷனும் மலச்சிக்கலும் டயரியாவும் மாறி மாறி வருதுனாலோ, அதுதான் நம்ம irritable bowel syndrome அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ லார்ஜ் இன்டெஸ்டைன் அஃபெக்ட் ஆகிறதுனால வரக்கூடிய இந்த irritable bowel syndrome பார்த்தோம்னா மென் நம்மளோட மைண்டுக்கு நிறைய கனெக்ஷன் இருக்குது. மென்டல் ஆன்சைட்டி அதிகமாகும் போது, மனப்பதஷ்டம் அதிகமாகும் போது அங்கே நமக்கு கேஸ்ட்ரிக், நம்ம மூளையிலேருந்து கேஸ்ட்ரிக்கு ஒரு ரிஃப்ளாக்ஸ் வரும். ரிஃப்ளாக்ஸ் வரும்போது அதிகமாக ஆசிட் செக்ரேட் ஆகி உடனே மோஷன் போகணுன்ற அர்ஜி ஏற்படும். ஸோ இந்த irritable bowel syndrome ஹோமியோபதி வந்து நம்ம மைண்ட் ரீதியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால இதை முழுசாக குணப்படுத்த முடியும். ஏன்னா இதை வந்து வருஷ கணக்கில் இந்த irritable bowel சின்ட்ரோமோட வாழ்கிற நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்க்குற நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இந்த irritable bowel சின்ட்ரோமில் பார்த்தோம்னா ஒரு கிராம்பி பெயின், வயிற்றுல வந்து அப்படியே பிடிச்சி இழுத்த மாதிரியான ஒரு வலி, வயிறு வலி இருக்கும். வயிறு அப்படியே உப்பசமாக ஆயிக்கும். மோஷன் அடிக்கடி போனாலும் சரி, இல்லை கான்ஸ்டிபேட்டட் ஆனாலும் சரி, வயிறு அப்படியே காற்று ஊதுன மாதிரி உப்பசமாயிட்டு ப்ளோட்டிங்காக இருக்கும். அடிக்கடி காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் வந்து மலச்சிக்கலும், சில நேரங்களில் வந்து டயரியாவும் வரும். சிலருக்கு பார்த்தோம்னா அடிக்கடியாக ஃப்ரீக்வெண்ட் ஸ்டூல் இருக்கும். அதான் நம்ம காலையில் கிளம்பும்போது அர்ஜிங் மோஷன் போயிட்டு தான் போகணுன்ற அர்ஜி ஏற்படும். அது மாதிரி வெளியில் எங்காவது கிளம்பிட்டு இருக்கும்போது காலையிலே பார்த்தா ஒரு மூணு தடவை போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா சாப்பிட்டோன்னா சாப்பிட்டோன்னா போவாங்க, இல்லை தண்ணி குடிச்சோன்னா தண்ணி குடிச்சோன்னா போவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய irritable bowel syndrome இதை வந்து ஹோமியோபதியில் அற்புதமாக சரிப்படுத்தலாம். இதுக்கு மெயினாக மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், மனசை ரொம்ப காம் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து மென்டல் ஆன்சைட்டி இருக்க அதிகமாக இருக்கிற பீப்புளுக்கு தான் இது வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வந்து நமக்கு அந்த ஒரு மென்டல் ஆன்சைட்டி அதிகமாகும் போது அங்கேருந்து நமக்கு சிக்னல் வந்து அப்டோமனுக்கு சிக்னல், இன்டெஸ்டைனுக்கு சிக்னல் போகும். அப்போ பார்த்தோம்னா அதிகமாக ஆசிட் இதாகிறதுனால, ரிலீஸ் ஆகிறதுனால உடனே அந்த மோஷன் போகணுன்ற அர்ஜி வரும். நிறைய பேர் பார்த்தோம்னா டென்ஷன் ஆகும்போது அந்த மோஷன் வர்றதை, அதாவது என்ன சொல்றது, டென்ஷனை விட ஒரு ஆன்சைட்டி, பதஷ்டம், ஐயோ இது நடந்துருச்சா அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அதை ஃபீல் பண்ணியிருப்போம் நார்மலாக இருக்க பர்சன்ஸ் கூட. ஸோ இந்த மென்டல் ஆன்சைட்டி இவங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் பீக்கில் இருக்கிறதுனால அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி irritable bowel சின்ட்ரோம்னால உங்கள் வீட்டில் யாராவது அஃபெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அதுக்கு ஹோமியோபதியில் மைண்ட் ரீதியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது, மனசையும் உடம்பையும் கோஆர்டினேட் பண்ணி physical and mental general constitution பார்த்து மருந்து கொடுக்கும்போது பக்க விளைவு இல்லாமல் மூணே மாசத்துல இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஹோமியோபதியில் இதுக்கு nux vomica, arsenicum album, aconite, gelsemium, argentum nitricum, so இதுவே நிறைய நல்ல நல்ல மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்களோட மென்டல் கான்ஸ்டியூஷன் கவர் பண்ணுற மாதிரி. அது மாதிரி ஃபிசிக்கல் கான்ஸ்டியூஷனுக்கு கோலோசின், கோல்சிக்கம், குரோட்டன் டிக் அப்படின்னு அவங்களோட ஃபிசிக்கல் கான்ஸ்டியூஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ணி அவங்களுக்கு சரியான மருந்து தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க மூணே மாசத்துல எந்த பக்க விளைவும் இல்லாமல் எளிமையாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க பத்து வருஷமாக இருந்துச்சு டாக்டர், இருபது வருஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய மெடிசினல் சிஸ்டம் ட்ரை பண்ணிட்டேன். டாக்டர்ஸே நிறைய பேர் வந்து இந்த ஐபிஎஸ் இருக்குன்னு நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து முழுசாக குணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஐபிஎஸ்னால க உங்கள் வீட்டில் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஹோமியோபதியில் இதை பக்க விளைவு இல்லாமல் ரொம்ப எளிமையாகவும் நிரந்தரமாகவும் சரி பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.